ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கஸ்தூரி. நேத்திக்கு போன போதே அஞ்சு லட்சத்தை கட்டியிருந்தா நம்ம பொண்ணு கேட்ட அந்த எம்இஎம் மகேஸ்வரி மண்டபம் கிடைச்சிருக்கும்ல கஞ்சன் என்றாள் மனைவி கஸ்தூரி. யாராவது அஞ்சு லட்சத்தை கையில் வச்சுக்கிட்டு மண்டபம் தேடுவாங்களா? அடுத்த நாள் பணத்தை எடுத்துட்டு போகிறதுக்குள்ளே புக் ஆயிடுச்சு. அந்த மண்டபம் இல்லைன்னா வேற மண்டபமே இல்லையா என்ன? நம்ம ஊரில் மண்டபத்துக்கா பஞ்சம் என்றார் சம்பத். ஓஹோ, விட்டா நீங்கள் சமூக நலக்கூடத்தில் கூட என் பொண்ணு கல்யாணத்தை பண்ணிடுவேங்க. நம்ம அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் ஏற்ற இடமா பார்க்க வேண்டாமா? சாயந்தரம் ராணி ஃபோன் செஞ்சா எந்த மூஞ்சியை வச்சுட்டு பதில் சொல்லுவீங்க என சரமாரியாக சாடினாள். மாலை ஆறு மணி அளவில் வாட்ஸ்அப்பில் அப்பாவை அழைத்தாள் ராணி. அமெரிக்காவில் இருக்கும் ராணி வழக்கமாக அழைப்பது அவளது தந்தையை தான். அம்மா மீது அன்பு இல்லாமல் இல்லை. இந்த நவீன யுகத்திற்கு ஏற்றாற்போல் ஸ்கைப்பில் ஸ்லோகம் வகுப்பு, நண்பர்களுடன் யோகா என்று மாலை நேரங்களில் படு பிஸியாக இருப்பாள் அம்மா. கஸ்தூரிக்கு நேர் எதிர் சம்பத். வீட்டில் இருப்பது அவருக்கு மிகவும் பிடிக்கும். புத்தகம் படிப்பது, சமைப்பது, குழந்தைகளுடன் ஆழமாக உரையாடுவது என சம்பத்திற்கு அவரது வீட்டின் வீட்டின் பால் ஈர்ப்பு அதிகம். அப்பா, நீங்கள் மண்டபம் எதுவும் கல்யாணத்துக்கு புக் செய்யலையே என்று ஆரம்பித்தாள் ராணி. இல்லைம்மா, பார்த்துட்ருக்கேன். நல்ல வேளை புக் பண்ணாதீங்க, இல்லாட்டி பணத்தை திரும்ப வாங்குறதே கஷ்டமாயிடும். ஏன் திரும்ப வாங்கணும்? அமெரிக்காவிலே சாவி எழுதின கதை மாதிரி மேரேஜ் ஏதாவது பிளான் பண்ணிட்டீங்களா நீயும் மாப்பிள்ளையும்? அப்பா, நான் சொல்ல போகிறத பதட்டப்படாமல் கேளுங்க. நானும் கிரணும் சேர்ந்து பேசி இந்த கல்யாணம் வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம். அவனோட ஃபேமிலி கிட்ட சொல்லிடுவான் கிரண். அம்மா தான் கொஞ்சம் கஷ்டம். நான் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடுறேன். It is over. என்னம்மா சொல்கிற? என்னவோ ஒரு புடவை பிடிக்கல திரும்ப கொடுத்து வேற வாங்க போறேன்னு சொல்கிற மாதிரி சாதாரணமாக சொல்கிற. உனக்கு பிடிச்ச பையனை உன் சம்மதத்தோட தானே நிச்சயம் செஞ்சோம். அது சரிப்பா, அப்போ பிடிச்சது இப்போ பிடிக்கல. அவனுக்கும் அப்படித்தான். சில ஆண்டு இருக்க போகிற புடவையை பிடிக்கலன்னு திரும்ப தரும்போது வாழ்நாள் முழுக்க இருக்க போகிற பையனோட எனக்கு நிறைய விஷயங்கள் ஒத்து போகலன்னு தெரிஞ்சு பிரியறது தப்பில்லையே. விவாகரத்துக்கு இது தேவலை. என்னவோ ராணி, நீ சொல்றதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. உங்கள் அம்மா சொல்லும் போதெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் நிஜமாவே உனக்கு அதிகம் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன்னு தோணுது. இல்லாட்டி எந்த பொண்ணும் சொல்கிற சொல்ல தயங்குற ஒரு விஷயத்தை இவ்வளவு சாதாரணமாக அதுவும் அப்பா கிட்டேயே சொல்லுவியா நீ? உன் பேச்சே இன்னைக்கு சரியில்லை. நான் காத்திருக்கிறேன். உன் முடிவை நல்லா யோசிச்சு சொல்லு. அப்பா, இதில் யோசிக்க ஒன்றும் இல்லை. உங்களை மாதிரி அம்மா மாதிரி ஒரு பொருத்தம் இல்லாத கல்யாணத்தில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட எனக்கு விருப்பம் இல்லை என்றாள் ராணி. நீ செய்தது பெரும் தப்பு ராணி. அதை பற்றி தான் நான் கேட்டால் எங்கள் உறவை குறை சொல்கிறது அநியாயம். இப்போ என்ன சொல்ல வர? உன் முடிவுக்கு நாங்கள் நாங்கள் தான் காரணமா? அப்படி இல்லைப்பா, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன். நீங்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சா உங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் கண்டிப்பாக புரியும் என்று ராணி பேசிக்கொண்டிருந்த போதே அழைப்பை துண்டித்தார் சம்பத். அதன்பின் கஸ்தூரியிடம் வசவு வாங்கி நெருங்கிய உறவுக்காரர்களிடம் திருமணம் தடைப்பட்டதை விளக்கி அந்த நிலையை சமாளித்தார் சம்பத். ஆனாலும் அவரால் அவரது மகளை மன்னிக்க இயலவில்லை. மகளது அழைப்புகளை அவர் எடுத்து ஓராண்டு ஆகிவிட்டது. கஸ்தூரி கூட ராணியை மன்னித்து விட்டாள். ஆனால் சம்பத்தால் இன்னும் முடியவில்லை. உறவுகள் மற்றும் நண்பர்கள் என அனைவரின் பார்வையிலிருந்தும் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டார்.
என்னடா சம்பத், நீ செய்கிறது எதுவும் சரியில்லையாமே, தலைமைச் செயலகத்திலிருந்து புகார் வந்திருக்கு என்றான் சம்பத்தின் நண்பர் கதிர். அவ கிடக்கா, சும்மா என்னை குறை சொல்றது தான் அவ வேலை. கஸ்தூரிக்காக இல்லை, உனக்காக ஒரு விடுமுறை தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஒரு ஃப்ளாட் இருக்குது. நான் அப்பப்போ அங்கே போய் இருப்பது உண்டு. அந்த வீட்டை என் நண்பர்களுக்கு மற்றும் மற்ற சுற்றுலா பயணிகளுக்கு வாடகைக்கு கொடுப்பதும் உண்டு. உனக்கு தான் நல்லா சமைக்க தெரியுமே, கொஞ்ச நாள் அங்கே போய் இருந்துட்டு வா, உனக்கு நல்ல மாற்றமாக இருக்கும். மொபைல் ஃபோன் சிக்னல் கூட அங்கே கிடைக்காது. நீ யாரிடமாவது பேச வேண்டுமென்றால் கூட மலை அடிவாரத்தில் உள்ள கபேவிற்கு தான் வரணும். அங்கே சிக்னல், இன்டர்நெட், புக்ஸ் எல்லாம் உண்டு. என்ன சொல்ற? கதிரின் தூண்டுதலில் புதிய வானம் புதிய பூமி என்று ஹிமாச்சல் புறப்பட்டார் சம்பத். அங்கு சரோஜா தேவிக்கு பதிலாக அவர் சந்தித்தது சாருமதியை. சம்பத் அவ்வப்போது புத்தகம் படிக்க இணையத்தை பயன்படுத்த அங்குள்ள கபேவிற்கு செல்வது வழக்கம். சாருவும் அங்கு லேப்டாப்புடன் அமைதியாக அமர்ந்திருப்பாள். எப்படியோ இருவரும் பேச துவங்கி நடைபயிற்சி, தேநீர் இடைவெளி என அவர்கள் நட்பு வளர்ந்தது. தன் மகள் அளித்த ஏமாற்றம், மனைவியுடன் சரியான உறவு அமையாதது என அவரை அறியாது நிறைய சொந்த விஷயங்களை சாருவிடம் பகிர்ந்தார் சம்பத். சம்பத்தின் மனக்குமரல்கள் அனைத்திற்கும் செவி சாய்த்தாள் சாரு. ஐம்பது வயதை தாண்டி இப்படி ஒரு நட்பு, அதுவும் ஒரு பெண்ணுடன் கிடைத்த நட்பு சம்பத்திற்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. எல்லாம் நன்றாக சென்ற நிலையில் திடீரென ஒரு நாள் பெட்டி படுக்கையுடன் சம்பத்துக்காக காத்து கொண்டிருந்தாள் சாரு. சம்பத், நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன். முப்பதாண்டு குடும்ப வாழ்க்கை, எண்ணற்ற பண்டிகைகள், குடும்ப விசேஷங்கள், உபசரிப்புகள் என ஓயாம மிஷின் மாதிரி ஓடிட்டே இருந்தேன். மாமியார், மாமனார், நாத்தனார், என் குழந்தைங்க, அவங்க கல்யாணம், டெலிவரின்னு இதுக்கு நடுவில் ஒரு உத்தியோகம் வேற. அதெல்லாம் விட்டுட்டு ஓடணும்னு நான் ஒருபோதும் நினச்சதில்லை. ஆனால் ஒரு பிரேக், ஒரு விடுமுறை கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. மூன்று மணி நேர சினிமாவுக்கே இடைவேளை தேவைப்படும் போது நமக்கு நம் வாழ்க்கை ஓட்டத்திலிருந்து இது போன்ற தனிமை விடுமுறைகள் தேவைதான். ஆனால் அது நம்ம கடமைகள் மற்றும் பொறுப்புகளிலிருந்து நிரந்தரமாக தப்பிக்க இல்லை. உங்கள் நட்பு எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அசோகவனத்தில் சீதை இருந்தது போல இருக்க நினச்சேன். உங்கள் இயல்பு வசந்த மாதிரி என்னை சிரிக்க வச்சது. ஆனால் நிரந்தரம் இல்லை. நான் இப்போ திரும்ப என் குடும்பத்தோட வாழ புறப்பட்டுட்டேன். இந்த விடுமுறை எனக்கு தெளிவை கொடுத்துடுச்சு. உங்களுக்கும் அந்த தெளிவு சீக்கிரம் கிடைக்கணும்னு கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன் என்று கூறி விடைபெற்றாள் சாருமதி. சாரு கிளம்பிய பிறகு அமைதியாக வந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தார் சம்பத். அவர் மனதில் எந்த ஒரு சலனமும் இல்லை. ஆனால் ஒரு தனிமை குடிக்கொண்டது. ராணியிடம் அவர் பேசி ஓராண்டுக்கு மேல் ஆகிவிட்டது. அதற்கு முன்பு தினமும் ஆறு மணிக்கு அவரை தொடர்பு கொள்வாள் ராணி. அன்று மாலை ஆறு மணிக்கு ராணியை அழைத்தார் சம்பத். ராணி, எப்படிமா இருக்க? அப்பாடி, கோபம் போச்சா உங்களுக்கு? எங்க என்னோட பேசவே மாட்டீங்களோன்னு பயந்து போயிட்டேன். உன்னோட பேசாம அப்பா எங்கடா போவேன்? சரி சொல்லு, உன் வாழ்க்கையில என்ன மாறுதல் ஏதாவது புதுசா கத்துக்கிட்டியா? ஆமாப்பா, இங்கே ஒரு டீச்சரிடம் வயலின் கற்றுக்கிறேன். கர்நாடிகா வெஸ்டர்னா? வெஸ்டர்ன் கிளாசிக்கல்பா. இப்படி நம்ம ஜாலியாக பேசி ஓராண்டு ஆச்சு இல்லை ராணி, என்னை மன்னிச்சிடுமா. I miss to talking with you. எனக்கு என் பக்க நியாயம் மட்டும்தான் இதுவரை புரிஞ்சது.
உனக்கு என்ன கஷ்டம், நீ ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு நான் யோசிக்கவே இல்லை. அந்த விதத்தில் இந்த விடுமுறை என்னை ஆராய உதவுச்சு, எனக்கு நல்ல தெளிவு கொடுத்தது. பரவாயில்லப்பா, எதுக்கு மன்னிப்பெல்லாம், நீங்கள் நிச்சயம் என்னை புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் விடுமுறை எப்படி போகுது? நீங்கள் இப்படி ஒரு ட்ரிப் தனியாக போவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எப்போதும் அம்மா என்ன சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யவே ரொம்ப யோசிப்பீங்க. உங்களுடைய இந்த மனமாற்றம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் ராணி, எனக்கு கூட புதுசாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லவா, அம்மா கூட உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க இப்போ என்றாள் ராணி.